திரு தேவேந்திரன் அவர்களுடைய அடுத்த கேள்வி, சாதி ஏற்றத்தாழ்வுகளை அல்லது அதன் வீச்சை நீங்கள் எப்போதாவது உணர்ந்துள்ளீர்களா? இப்பதான் எல்லாரும் முழு கூர்மையான அட்டென்ஷனோட எதிர்பார்த்து கொண்டிருக்கும் பதில் இந்த பதில். ஆம் என்றோ இல்லை என்றோ இந்த கேள்விக்கு பதிலளிக்க மாட்டேன். உணர்ந்து உள்ளேன் என்றும் சொல்ல மாட்டேன், உணரவில்லை என்றும் சொல்ல மாட்டேன். ஒருவேளை உணர்ந்திருந்தாலும் சனாதன தர்மத்தை சாதி ஏற்றத்தாழ்வு எனும் கருத்தை புகுத்தி அழித்துவிட நினைக்கின்ற சனாதன தர்ம விரோதிகளின் கையில் ஒரு நாளும் ஆயுதமாக மாறமாட்டேன்.